உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த உறவுகளே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட 317 நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வேளையில் அபு உபைதா சொந்த இராணுவ வீரன் தவறு செஞ்சாலும் அவனுக்கு தண்டனை நிச்சயமாக கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நிறைவேற்றியிருக்கிறாரு. மறுபக்கம் ஈரான் இஸ்ரேல் மேலே நடத்தக்கூடிய தாக்குதலுக்கான முன்னேற்பாடுகள் இன்னைக்கு சீனா ரஷ்யாவுடைய உதவியோடு மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் இன்னைக்கு பல்வேறு நாடுகளில் மங்கி ஃபாக்ஸ் என்று சொல்லக்கூடிய தொற்றுநோய் வேகமாக பரவி கொண்டிருக்கிறது. ஸோ இந்த செய்திகளை குறித்தும், குறிப்பாக அமைதிக்கான இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தை எந்த நிலைமையில இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை குறித்தும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த உறவுகளே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட 10 மாதத்தை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் அமைதிக்கான பேச்சுவார்த்தை என்பது இறுதிக்கட்டமாக கத்தார், எகிப்து, அமெரிக்காவுடைய தலையீட்டின் அடிப்படையில் கத்தாருடைய தோஹால 15ஆம் தேதி, ஆகஸ்ட் 15ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. ஸோ இந்த 15ஆம் தேதி நடத்தப்பட்ட அந்த கூட்டத்தில் பிரதானமாக கலந்து கொள்ளக்கூடிய ஹமாஸ் அமைப்பு கலந்து கொள்ளலை. ஏன்னா ஹமாஸ் அமைப்பு முன்கூட்டியே சொல்லிருச்சு, எங்களுடைய கோரிக்கை அதாவது இஸ்மாயில் ஹனியா என்னென்ன விஷயங்களை முன்மொழிந்தாரோ அந்த விஷயங்களை குறித்து பேசுகிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் நாங்கள் வருவோம், மித்தபடி இந்த கூட்டங்களை நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம்னு சொல்லக்கூடிய முன்னறிவிப்பை கொடுத்துச்சு. அதே போல் 15இல் கலந்து கொள்ளவும் கிடையாது. ஸோ ஹமாஸே இல்லாத ஒரு நிலையில தான் அந்த கூட்டம் நடத்தப்பட்டிருக்கு. அப்போ நிச்சயமாக அதனால் யாருக்கு எந்த பயனும் கிடையாது. ஸோ அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் என்னென்னா, இஸ்ரேலுடைய சார்பு நிலையிலிருந்து அந்த முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த முடிவுகளுக்கு இஸ்மாயில் ஹனியாவுடைய அந்த கூற்றின் அடிப்படையில் யஹியா சின்வர், ஹமாஸுடைய புதிய தலைவர் யஹியா சின்வர் எல்லாமே மறுத்திருக்கிறார். அதாவது இஸ்மாயில் ஹனியா என்ன மொழிந்தாரோ, உடனடி போர் நிறுத்தம், உதவிப் பொருட்கள் உள்ள வரணும், கட்டுமானங்கள் ஏற்படுத்தப்படணும் அப்படிங்கிற பல விஷயங்களை வந்து முன்மொழிஞ்ச விஷயங்களை எதுவுமே சாராம்சமாக எடுத்து அங்கே பேசலை. ஸோ புதிய விஷயங்கள் இஸ்ரேல் என்னென்ன நினச்சிச்சோ அது மட்டும்தான் பேசப்பட்டிருக்கு. ஸோ இந்த விஷயங்களை எப்படியாவது ஹமாஸை ஒத்துக்க வைக்கணும்னு சொல்லிட்டு கத்தாரும் எகிப்தும் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துட்டே இருந்திருக்கிறாங்க ஹமாஸ் அமைப்பிற்கு. ஸோ ஹமாஸ் அதிரடியாக சொல்லிருச்சு, உங்களுடைய கொள்கைகளுக்கும் முடிவுகளுக்கும் கட்டுப்படுற மாதிரி இருந்தால் மட்டும் எங்களை அழைங்கன்னு சொல்லிட்டு விஷயத்தை முடிச்சிருச்சு. ஆனால் எகிப்துடைய உளவுத்துறையை சார்ந்த ஒரு நபர் தொலைபேசியின் வாயிலாக ஹமாஸுடைய தலைவர்களுக்கு தொடர்ந்து ஃபோன் பண்ணி ஒரு அழுத்தத்தை கொடுத்துட்டே இருந்திருக்கிறார், உடனடியாக இந்த போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கங்கன்னு சொல்லிட்டு. மறுபக்கம் அமெரிக்காவை சார்ந்த முக்கிய தலைவர்கள் எல்லாமே இஸ்ரேலுக்கு ஒரு பக்கம் புறம் அழுத்தம் கொடுக்குறாங்க, இது உங்களுக்கு இறுதி வாய்ப்பு, இந்த இடத்துல நீங்கள் போர் நிறுத்தத்திற்கு ஒத்துக்கொள்ளையாட்டி நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு அழிவை சந்திக்கக்கூடிய ஒரு நிலைக்கு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவுரை கூடி கொடுத்துருக்குறாங்க. சேனல் 12 போன்ற சேனல்கள் கூட சொல்லுது, இதுதான் இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தை, இதற்கப்புறம் எல்லாமே மிகப்பெரிய ஒரு போராகவும் மிகப்பெரிய அது விரிவடையக்கூடிய ஒரு நிலையிலையும் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த நிலைப்பாட்டிலேருந்து அந்த விஷயத்தை சொல்லியிருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு ஹிஸ்புல்லா அதிரடியாக ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கு. இந்த காணொலி கிட்டத்தட்ட 4.75 நிமிடம் ஓடக்கூடிய ஒரு காணொலி. இந்த காணொலியின் வாயிலாக ஒரு மிகப்பெரிய செய்தியை இஸ்ரேலுக்கும் மேற்குலகத்திற்கும் ஹிஸ்புல்லா கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லலாம். அந்த காணொலியில் அவர்கள் குறிப்பிட்டு காட்டக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, டனல் சிட்டி, அதாவது இராணுவ நகரம்னு சொல்லலாம். மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு நகரம் வந்து நிலத்திற்கு அடியில் வந்து ஒரு ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அந்த ஏற்படுத்தப்பட்ட அந்த இராணுவ கீழே கிடங்களை பல்வேறு நவீன ஆயுதங்களை வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த காணொலியை இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த காணொலியில் நமக்கு கிடைத்த விஷயம் என்னன்னா, இந்த டனல்களை உருவாக்குனதுல வடகொரியாவுடைய பங்கு அதிகமாக இருக்குது. வடகொரியாவுடைய தலைவர் கிம் ஜான் லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவுக்கு டனல்கள் ஃபுல்லாக வடிவமைப்பதற்கான ரா மெட்டீரியல் எல்லாமே கொடுத்துருக்கு. அதே வேளை ஹமாஸுடைய டனல்களுக்கும் பெரிய அளவில் வடகொரியா உதவி செஞ்சிருக்கு அப்படிங்கிற செய்தியில பார்க்க முடியுது. ஸோ இந்த அடிப்படையில் ஹிஸ்புல்லாவுடைய டனல்கள் எந்த அளவு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான கெப்பாசிட்டி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட 10 ஆட்டோமிக் பாம்புகள் ஒரே நேரத்தில் வெடிக்க செய்தாலும் அந்த டனல்கள் எல்லாமே உடையாது, அசையாது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொல்லிட்டு இன்னைக்கு செய்திகள் வருது. அப்போ வடகொரியா இந்த டனல்கள் அமைப்பதில் ஒரு பெரிய பங்காற்றி இருக்கு. ஸோ இந்த டனல்கள் கிட்டத்தட்ட சொல்லப்படுகிறது 300 கிலோமீட்டர் 400 கிலோமீட்டர் நீளம் கொண்டதாக கூட காணப்படுது. ஹமாஸ் எந்த அளவு வந்து ஒரு டனல் செக்டாரில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், அதே போல் ஹிஸ்புல்லா டனல் செக்டாரை ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சிருக்கு அப்படிங்கிற செய்திகள் தான் வருது. ஸோ இந்த டனலில் இன்னைக்கு பல்வேறு நவீன ஆயுதங்கள், பெலிஸ்டிக் மிசில்கள், குரூஸ் மிசில்கள் என்ற பல்வேறு விஷயங்கள் வந்து அந்த காணொலியில் காட்டப்பட்டிருக்குது. பின்னாடி ஹசன் நஸ்ருல்லாவுடைய ஒரு குரல் ஒவ்வொரு இடத்துலையும் அவர்களை உத்வேகம் படுத்தும் விதமாக அந்த குரலுடைய சத்தங்களையும் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஸோ இந்த காணொலி இன்னைக்கு மேற்குலகத்தையும் இஸ்ரேல் அமெரிக்காவையும் கதிகலங்க வச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. மறுபக்கம் ஈரான் மீது இஸ்ரேல் போர். ஸோ இந்த போரை குறித்து தான் 2 வாரமாக நம்ம பல செய்திகளை சொல்லிகிட்டே இருக்கிறோம். ஆனால் ஈரான் ஏன் உடனடியாக தாக்குதல் நடத்தலாம் அப்படிங்கிற கேள்விக்கு பல விடைகள் இருக்கு. அது அவர்களே சில சமயம் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். முதல் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஈரான் இந்த போரை ஒரு முறை மட்டும் தாக்குதல் நடத்திட்டு அப்புறம் அப்படியே விட்டுறணும், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, அடிக்கடி அப்படிங்கிற மாதிரி நிலையில கிடையாது ஈரான். ஈரானை பொறுத்த வரைக்கும் இது ஒரு முழு நேர போராக மாற்றப்படுகிறது. அந்த போரில் நாம் எந்த அளவு ஆயத்தமாக இருக்கணும், குறிப்பாக ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் போராளிகளை எந்த அளவு உருவாக்கி வைக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இன்னைக்கு செயல்பட்டு இருக்கு. ஸோ அதனால தான் பாருங்க, ரஷ்யாட்டிருந்து பல்வேறு உதவிகளை பெற்றுருச்சு. இன்னைக்கு சீனாட்ட பல்வேறு உதவிகளை கேட்டிருக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, சீனாவுடைய செயற்கைக்கோள் வழியாக பல்வேறு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மற்றும் பல்வேறு ஆயுதங்களை வந்து செயற்கைக்கோள் வழியாக இயக்குவதற்கான பல்வேறு சர்வேலன்ஸ் கண்காணிப்பு உளவு பிரிவு சார்ந்த விஷயங்களை கூட இன்னைக்கு கேட்டிருக்கு. ஸோ சீனா உடனடியாக உதவி செய்வதற்கான ஒரு ஆலோசனையில் இருக்குது. அப்போ சீனா ரஷ்யாவுடைய உதவி வந்து ஈரானுக்கு தேவைப்படுது. ஈரான் ஒரு முழு நேர போருக்கான ஆயத்தத்தில் ஈடுபட்டு இருக்கு. ஸோ அதற்கான பயிற்சியிலும் ஈடுபடுது, அதற்கான ஏற்பாடுகளையும் ஈடுபட்டு இருக்கு. ஸோ இது ஒரு வாரம் நம்ம பேசணும், ஒரு மாதம் ஆகலாம், இல்லை 2 மாதம் கூடி ஆகலாம். ஆனால் போர் என்பது ஈரான் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அதோடைய முடிவு எப்படி இருக்கும்னா, இஸ்ரேல் என்ற நாடு அழிஞ்சிருச்சு, அல்லது இஸ்ரேலுடைய ஆட்சி அதிகாரங்கள் பிடுங்கப்பட்டுருச்சு, அல்லது இறுதியாக பலஸ்தீன் என்ற நாடு விடுதலை பெற்றுருச்சு அப்படிங்கிற அளவுக்கான ஒரு இன்டென்ட்ல தான் ஈரான் ஒரு போருக்கான ஆயத்த சூழல்ல இருக்கு. ஸோ இந்த போரை எதிர்பார்க்கக்கூடியவர்கள் நிச்சயமாக ஈரானுடைய இந்த தந்திரமான செயல்பாட்டில் இருக்கக்கூடிய உளவியல் யுத்தம் மற்றும் பல்வேறு இராணுவ கட்டமைப்புகளை உருவாக்குவது அப்படிங்கிற பல விஷயங்கள்ல இருந்து தான் இந்த போருடைய தன்மையை பார்க்க நம்ம கடமைப்பட்டிருக்கின்றோம். மறுபக்கம் ஈரான் இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்துது. ஸோ இந்த சுச்சுவேஷனில் இஸ்ரேல் மீண்டும் பிரிட்டன் மற்றும் பிரான்சுடைய உதவி நாடிட்டு இருக்கு. பிரிட்டன் மற்றும் பிரான்ஸ்ட சொல்லியிருக்கு, எங்கள் மேலே ஈரான் தாக்குதல் நடத்துச்சுன்னா உடனடியாக உங்களோடு நாங்கள் கூட்டு சேர்வோம், நீங்கள் எங்களோடு கூட்டு சேர வேண்டும், நாம் இணைந்து தான் என்ன பண்ணணும், ஈரானை வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு உடன்படிக்கை மீண்டும் பிரிட்டன் மற்றும் பிரான்ஸோட ஒரு ஒப்பந்த நிலையில இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. மறுபக்கம் காசாவுடைய நிலப்பகுதியிலேருந்து இன்னைக்கு வந்து நாங்கள் போரை முடிக்க போகிறோம், அதாவது எங்களுடைய இராணுவ தாக்குதலை முடிவுக்கு கொண்டு வரோம்னு சொல்லிட்டு IDF உடைய முக்கிய அதிகாரிகள்லாம் செய்தி வெளியிட்டிருக்காங்க. அப்போ காசா நிலப்பரப்புலேருந்து முழுமையாக வெளியேற போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் செய்தி வந்து கொண்டிருக்கிறது. இது வந்து ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ன்னு சொல்லலாம். அதாவது முதல் ஃபேஸில் வந்து காசாவுடைய விஷயங்களை கிட்டத்தட்ட பெரிய இன அழிப்பை முடிச்சுட்டு வெளியே வர்றாங்கிற மாதிரி நிலையில பார்க்கலாம். ஏன்னா அடுத்து இவர்களுக்கு ஹிஸ்புல்லாவும் ஈரானும் மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்கிறனால அதை நோக்கி செல்வாங்களோ அப்படிங்கிற நிலையில இருந்தா பார்க்க முடியுது. அப்போ காசாவுடைய நிலப்பரப்புல இருந்து பல்வேறு பெட்டாலியன்களும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறிட்டு இருக்குது. அப்போ இறுதியாக இவர்கள் முழுக்க வெளியேறிட்டாங்க அப்படின்னா இவர்களுடைய அடுத்த கட்ட நாட்களில் வரக்கூடிய போர் எல்லாமே ஹிஸ்புல்லா மற்றும் ஈரானோடு தான் இருக்கும். ஏன்னா ஹிஸ்புல்லா கிட்டத்தட்ட முழு ஆயத்தத்தில் இருக்குது. ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா உத்தரவு கொடுத்தாங்கன்னா அங்கே அடிச்சிருவாங்க. அங்கே ஆயத்துல்லா கொமேனி ஈரானுடைய IRGCக்கு உத்தரவு கொடுத்துட்டாங்கன்னா அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த அளவு ஒரு உச்ச நிலையில இருக்கிறனால நாம் காசாவுக்குள்ள நடத்தக்கூடிய இந்த போரை கொஞ்சம் தனித்து விட்டு இந்த போருக்கான விஷயங்கள் ஆயத்தமாகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல கூட இன்னைக்கு பல்வேறு பெட்டாலியன் குரூப்லாம் வெளியேறக்கூடிய ஒரு நிலைப்பாடு உருவாயிருக்கலாம். இன்னொரு பக்கம் அபு உபைதா இன்னைக்கு வந்து ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார். உண்மையா ஒரு இராணுவ வீரனாக தனது இராணுவ வீரன் ஒருத்தன் தவறு செஞ்சா கூட அவனுக்கு தண்டனை கொடுப்போம் அப்படிங்கிற இடத்துக்கு இன்னைக்கு உலகத்திற்கு முன்னோடியாக இன்னைக்கு ஹமாஸுடைய அபு உபைதா வந்து செயல்பட்டு இருக்கிறாருங்கிறது இந்த செய்தியிலிருந்து புரிஞ்சுக்க முடியுது. என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி பணைய கைதிகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு பாதுகாப்பாக இருந்த ஒரு வீரர், ஹமாஸுடைய வீரர், அந்த வீரருடைய 2 குழந்தைகளை இஸ்ரேல் ஏர் ஸ்ட்ரைக் பண்ணி கொன்றுது. கொண்ட பின்னாடி ஒரு கடுமையான முறையில் கோபமாக என்ன பண்றாரு, இவர் பணைய கைதியாக இருந்தாங்கல்ல ஒரு சில நபர்கள், அவர்களில் ஒரு நபர் மேலே துப்பாக்கி எடுத்து சுட்டு கொன்றார். யாரு? ஹமாஸுடைய வீரர். ஸோ இதற்காக அபு உபைதா என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அவர் தவறு செய்திருக்கிறார், அது நிச்சயமாக தண்டனைக்குரிய விஷயம்தான். தனிநபர் கோபம் என்பது இங்கே செயல்படாது. தனிநபராக தனது கோபத்தை ஒரு நபர் மேலே காட்டக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் அவர் மேலே நடவடிக்கை எடுப்போம். ஹமாஸுடைய கொள்கைக்கும் செயல்பாடுகளுக்கும் இது எதிரான விஷயமா இருக்கு, நிச்சயமாக அவருக்கு உச்சபட்ச தண்டனை வழங்கப்படுங்கிற ஒரு செய்தி இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த செய்தி, இந்த நிலைப்பாடு, இந்த செயல்பாடு IDFல இருக்கக்கூடிய ஏதாவது இராணுவ தலைவருக்கு இருந்திருக்கான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. ஏன்னா அவர்கள் காட்டு மிராண்டிகளாக இனப்படுகொலை செய்யக்கூடிய ஒரு வெறியர்களாக இருக்கிறாங்க. அதனால்தான் இந்த அபு உபைதாவுக்கும் அவங்களுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய வேறுபாடு என்பது இன்னைக்கு உலக அளவில் தெரிஞ்சிட்டு இருக்குது.
மறுபக்கம் இன்னைக்கு ஈரானுடைய ஆதரவாளர்கள் உலகம் முழுக்க இருக்கிறாங்க. அவங்களாம் கொந்தளிச்சிட்டு இருக்கிறாங்க. எப்போ நீங்க போர் செய்ய போறீங்க, எப்போ இஸ்ரேல் அடிக்க போறீங்க, எப்போ பலஸ்தீனை பாதுகாக்க போறீங்க? அதற்கு இன்னைக்கு ஈரானுடைய சுப்ரீம் தலைவர் ஆயத்துல்லா கொமேனி வெளிப்படையாக சொல்லிட்டார். என்ன சொல்லிட்டாருன்னா, நீங்க யாரும் கோவப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, நிச்சயமா தாக்குதல் கண்டிப்பா உறுதியாக உண்டு. ஆனால் அது ஒரு நீண்ட நாள முழு வேலை தாக்குதலாக அது அமைபெறும். அதே போல பலஸ்தீனுடைய இந்த ஆக்கிரமிப்பு தாக்குதலை நம்மளால் நிறுத்த முடியாது இப்போதைக்கு. ஆனால் நாம் போர் துவங்கிட்டோம்னா அது படிப்படியாக குறைந்து விடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை இன்னைக்கு ஈரானுடைய உச்சபட்ச தலைவராக இருக்கக்கூடிய, சுப்ரீம் தலைவராக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா கொமேனி முன் வச்சிருக்கிறார். மறுபக்கம் இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக ஒரு வைரஸ் பரவிட்டு இருக்கு, கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த வைரஸ் கிட்டத்தட்ட இன்னைக்கு 4-5 நாடுகளை பரவி போயிட்டு இருக்குது. குறிப்பாக லண்டனில் பரவி இருக்கு. அதே மாதிரி பாகிஸ்தானில் வந்து 3 நோய்கள் என்று அறிகுறி வந்து தென்பட்டு இன்னைக்கு நிரூபிக்கப்பட்டிருக்குது. மங்கி ஃபாக்ஸ் என்று சொல்லக்கூடிய நோய் இது எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஆப்பிரிக்கன் காண்டினென்ட்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு கிட்டத்தட்ட பல்வேறு நாடுகள், பிரான்ஸு, பிரிட்டன் போன்ற நாடுகள், அதே போல் பார்த்தீங்கன்னா ஸ்வீடன், அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, இன்னும் யூஏஇல 3 கேஸ் பதிவாயிருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்லேயும் பதிவாயிருக்கு. பாகிஸ்தானுக்கு எப்படி வந்திருக்குன்னா, யூஏஇலேருந்து போன நபர்கள் மூலம் பாகிஸ்தானுக்கு பரவி இருக்கு. ஸோ இன்னைக்கு WHO எச்சரிக்கை கொடுத்துருக்கு, உலக சுகாதார அமைப்பு, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் முன்னெச்சரிக்கையாக இருங்க, ஏன்னா இந்த வைரஸ் ஒரு தொற்று நோய் போல பரவிக்கொண்டே இருக்கிறதுன்னு சொல்லக்கூடிய எச்சரிக்கையை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அடிப்படையில் இந்தியாவாகட்டும் தமிழ்நாடாகட்டும் இது போன்ற சிம்டம் இருக்கக்கூடியவர்கள் ஃபைன் பண்ணப்பட்டாங்கன்னா அவங்க வந்து நிச்சயமாக முறையான ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டு இந்த நோயை வந்து சிறிய அளவிலேயே நம்ம வந்து கிள்ளி அது எரியக்கூடிய ஒரு கடமைப்பட்டிருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு இந்த நோய் வழியாக நம்மளால் பார்க்க முடியும். சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.